தோசை பிஞ்சு வச்சு கல்லு பழகலை. 15 வருஷமா அந்த கல்லு பழகாம கிடக்கு. வா ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். எங்க ஆம்பளையால தான் தோசை சொல்றேன். சட்டையே இல்லாம கரு முண்டை மாதிரி நிக்கிறான். ஒரு கருப்பு கலர்ல கல்லு கிடக்கு. ஒரு சட்டியில தண்ணி வச்சிருக்கான். இதை தூக்கி தெளிச்சுட்டு பழைய விளக்கமாறு ஒண்ணு கடை ஆரம்பிக்கல வாங்கினது வச்சிருக்கான். அதுல 4 சாத்து சாத்திவிட்டு கப்புல மாவெடுத்து இழுவுறான். தோசை எந்திரிச்சு இறக்கி வந்து நீ சுடுற தோசை பிஞ்சுக்கிட்டு போகுது. உனக்கு என்ன பொறுப்பு இருக்கு? பொறுப்பு இல்லையே. பிச்சு பிச்சு சாப்பிட்றேன்னா ஆமா சாம்பார் தொட்டு தான் சாப்பிட்றேன். அப்ப தோசையை போட்டுவிட்டு சாம்பாரை உள்ள ஊத்தா முடியும். எல்லாமே ஒரு வரைமுறை இருக்குல்ல. பொறுப்பு உங்கள்ட்ட இல்லையேன்னு சொல்லியிருக்காங்க. பட்டிமன்றம் ஆரம்பிச்சு மணி 11 12 ஆக போகுது. 12 ஆக போகுது. 2 பேர் தான் பேசி முடிச்சிருக்காங்க. இன்னும் 4 பேர் பேச முடியுது. இப்படி பார்த்தா அந்த இதுல காவாயில தண்ணி ஓட ஆரம்பிச்சிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஸ்பீடா போய்கிட்டு இருக்கு. நீங்களும் நல்லா பட்டிமன்றத்தை எப்படி ரசிக்க வேண்டுமோ அப்படி ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படிதான் இருக்கணும். சில ஊர்ல எல்லாம் ஆரவாரம் பண்ணி எங்களை சூப்பரா கதையை கெடுத்துருவாங்க. நேற்று ஒரு பட்டிமன்றம் ஆரம்பிச்சேன். முன்னாடி இருந்து ஒருத்தன் ஒடியாந்து மேலே ஏறினான். சார் 100 ரூபா அன்பளிப்பு. அரை மணி நேரம் ஆச்சு. இங்கிட்டு இருந்து அதே ஆள் ஒடியாந்து 500 அன்பளிப்பு, 600 ரூபா கொடுத்தான். பட்டிமன்றம் முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகல. ஏன்டான்னு கேட்டேன். போதையில காசை பூரா கொடுத்துட்டே திருப்பி தந்துடுறா அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா ரசிக்கிறீங்க. இப்போ பட்டிமன்றத்தினுடைய ஸ்டார் ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய உலகம் சுற்றும் வாலிபனாக வளரக்கூடிய இந்த பகுதியிலேயே மிகப்பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய பட்டிமன்ற பேச்சாளர் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை டி விரும்பி மஞ்சுநாதன் அவர்கள் வருகிறார். நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க பாப்போம்.
Hello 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 check hello hello hello.
Hello hello.
உங்களுது நல்லா இருக்குது நடுவர் அவர்களே.
ஆ
ஹலோ. நான் சிவ சிவன் சிவன வருந்தி எல்லோ சிவவாத சரணமிட்டு முன்ன வருந்தி எல்லாம் மும்பாதம் சரணமிட்டு சரணாஞ்சரணம் முன்னுதாயா அவனையூருக்கு அரிகாளி அம்மா சாச்சனம்மா உம்பாதம். அவ அண்ணலிட்ட பத்தினியால் தீண்டிந்தாமரையா மண்ணிலிட்ட காலத்திலே இந்த ஆவணியூரிலே ஏழேழ தெய்வ கன்னி சட்டியாடலாட கன்னி மூத்த கன்னி முண்ட கன்னி அம்மா ஆத்தாகாளியத்தாய நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னியே. அவ ஏழே ஏழு தெய்வ கன்னி சட்டியாடலாட கன்னி ஆவணியூரிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேன். தாய் குளத்து மேல மீளறங்கி எனக்கு அள்ளி கொடுத்தடமா ஆசார கொண்டக்காரி இல்லை கொடுத்திடமா கீவரத்து கையாலை. அம்பாடி பிறந்த மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி உனக்கு காத்துல தலைமுழுக அருக்கு வந்து நேரம் என்ன குளத்துல தலைமுழுக கொடிப்பாசம் என்ன மண்ணு ஆத்தருகே ஊத்தரச்சு ஊத்தில் தலைமுழுகி எங்க ஆவணி உருக்காரிகாளி அம்மா இந்த கூட்டக்களரியிலே எந்த விதமாடி வாரா.
அம்மா உனக்கு முத்தால் மேற்கிட்டிய மோப்பு வச்ச வல்லாக்கா தங்கத்தால் மேற்கிட்டிய தர்மம் உள்ள வல்லாக்கா இன்னைக்கு ஆடி கரும்பு வெட்டி ஆவணியில் பந்தலிட்டு உனக்கு மாசிக்கரும்பு வெட்டிதான் ஏதை மாசம் திருவிழா விட்டோம். ஆத்தா உனக்கு பாக்கு மரத்தை வெட்டி சப்பரங்கள் உண்டு பண்ணி சப்பரத்தில் ஏறி வரும் எங்க ஆவணியூர்காரி. நான் கூப்பிட்டு அழைக்கிறேன் கூட்டக்களரியிலே நீ கொண்டாடி வாங்கலம்மா. அம்மா உனக்கு பாலாளர் அபிஷேகம் பழத்தாளர் அபிஷேகம் பச்சரிசி பால் பானை பொங்கலிட்டு தாயே தருமாறி அம்மா அந்த ஊஞ்சத்தாளக்காரி ஒய்யார கொண்டக்காரி பாசி நிறத்துக்காரி பகவதி அம்மா நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஆவணியூருளே அம்மா தாயாரே ஆடி வர வேணும் அம்மா. என்ன வருத்தம் நான் பாடி அழைக்கிறேனே வருந்தி அழைக்கிறேனே ஏழு கன்னிகளை நீங்க ஆடி ஓடி வாங்கலம்மா இந்நேர வேளையிலே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. அவைய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வரும் சமய புறத்தால அலைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசனைய அலைக்கட்டுமா. நீராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியமா இருக்கக்கூடிய மாரியல அலைக்கட்டுமா அந்த கொண்டத்து காளியல அலைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கான கையாலு வர அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கான கையாலு வர அல்லை கட்டுமா. தாயே ஆவணியூர் காளியம்மா ஓடோடி வாங்கலாமா கொண்ட மறைக்கு வந்த கொண்ட பூ வாடாத தாயே. பாவம் பொறுக்க மாட்ட பண்ணாரி தாயவளே பார்வதியும் தேவியல அழைக்கட்டுமா அந்த நிலம்பூர் கண்ணியல அழைக்கட்டுமா. நீச்சங்கோடு பாலா நீலம்பூர் மாரியவ நீலியம்மன் தாயவளை அழைக்கட்டுமா அந்த பரமேஸ்வரி அம்மனைய அழைக்கட்டுமா. கங்க ஓரந்தாள கண்ண ஓரத்தாளே கருமாரி தாயவளை அழைக்கட்டுமா அந்த பழையனூர் அங்காளிய அழைக்கட்டுமா. பூஜா மரம் வெட்டி ஒய்யார கொண்டகாரி உச்சினி மகாளிய அழைக்கட்டுமா அந்த உத்தனூர் மாரியல அழைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கானங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கானங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா.
நிகதி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் அல்லோதிக்குமே மோட்டி. நிகதி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் அல்லோதிக்குமே மோட்டி. வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய தாய வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கதங்க ஏழு வர அல்லை கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கதங்க ஏழு வர அல்லை கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கதங்க ஏழு வர அலை கட்டுமா.